நண்பர்களே நமஸ்காரம். நாம் இப்போ கொல்லிமலை போகிற வழியில் காருவள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போயிட்டுருக்கோம் காரில். ரெண்டு பக்கம் பாருங்கள், பாக்கு தோப்புக்கள். பார்க்குறதுக்கே ரம்யமாக இருக்குங்க, ரம்யமாக இருக்குது. நல்ல கிளைமேட்டு. அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாருங்கள். அங்கங்கே சின்ன சின்ன வீடுகள், பெரிய வீடுகள், பண்ணை வீடுகள். நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் பாருங்கள், ஊட்டிக்கு வந்த மாதிரி இருக்குது பிளேஸ் வந்து நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. பாக்குத்தோப்புகள் ரம்யமாக இருக்குது. தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, மாந்தோப்பு, அடாடாடா வாழைத்தோப்பு. இந்த மாதிரி இடத்துக்குலாம் காலையில் நேரத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மதியம் மாலை 4 மணிக்கு போயிட்டுருக்கோம். என்ன போட்டிருக்கு? நரியங்காடு 53 கிலோமீட்டர் போட்டிருக்கு. வண்டிகள் ரொம்ப வரத்து குறைவு தான். அதாவது பொள்ளாச்சி, ஆனைமலை போன்ற பகுதிகளில் தான் இந்த மாதிரியான ஹில் ஸ்டேஷன் போகிற வழி தான் இந்த மாதிரியான தோப்பெல்லாம் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குங்க, நல்லா இருக்குது. மலையை விட்டு கீழே வந்தீங்கன்னா பாக்குத்தோப்பு, அருவிகள், சின்ன சின்ன சிற்றோடைகள், ஊர் வந்துருச்சு. சின்ன சின்ன ஊர், அதை தாண்டதையும் பாக்குத்தோப்பு நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. வாங்க கொல்லிமலை அவசியம் வாங்க, எல்லோரும் தரிசனம் பண்ணுங்க. அடுத்து தோப்பு வந்துருச்சு. இந்த சேந்தமங்கலம் டு காருவள்ளி கொல்லிமலை அடிவாரம் வரைக்குங்க ரோடு ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே ஊட்டிக்கு வந்த மாதிரி இருக்கும். மலையினுடைய உச்சி தெரியுது பாருங்க. எல்லாம் மலையோட உச்சி. வளைந்து செல்லக்கூடிய பாதை. நம்ம அருவி 37 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லைங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பிளேஸ் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு. நம்ம வண்டி தான் போயிட்டுருக்கு. எல்லாம் ஏத்துல தான் வர்றாங்க, எதிர்ப்புறத்தில் தான் வர்றாங்க. நம்ம வண்டி மட்டும்தான் போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் எவ்வளோ அழகான இயற்கை சீன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணுறோங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ தூரம் போய் பார்க்குறோம். இந்த இடத்து பேர் நிமித்தராயன் மேடு. அப்பா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரங்க. சின்ன சின்ன வீடுகள், கோவில், அப்படியே போயிட்டே இருக்கு. 6 கிலோமீட்டர்.